ஸோ ஏடேவா ஸோ நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பாத்தீங்க அப்படின்னா, நம்ம தூத்துக்குடி அவுட்டர்ல இருக்க சங்கரப்பேரி தான் வந்திருக்கோம். இந்த ஊருக்கு ஏன் வந்திருக்கோம்னு நீங்க கேட்கலாம். இந்த ஊர்ல பாத்தீங்க அப்படின்னா பொங்கல் அன்னைக்கு பொங்கலை முன்னிட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிறைய போட்டிகள் வந்து நடத்துறாங்க. மொத்தம் ஒரு ஐம்பது அறுபது போட்டி நடத்துறாங்கன்னு சொன்னாங்க. நேத்தே ஒரு முப்பது போட்டி வந்து முடிஞ்சுதான், இன்னைக்கு ஒரு முப்பது போட்டி நடக்குதுன்னு சொன்னாங்க. நேற்று எங்களால வர முடியல சொன்னாங்க. இன்னைக்கு வந்திருக்கோம். இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஸ்பீட் சைக்கிள் ரேஸ் வந்து ஆரம்பிக்க போகுது. நம்ம பசங்கெல்லாம் வந்து வெறி கொண்டு காத்திருக்கானுன்னு நினைக்கிறேன். இந்த சைக்கிள் ரேஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அஞ்சாம் வகுப்புக்கு கீழே இருக்கவங்களுக்கு மட்டும், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு மட்டும் வந்து நடக்குது. ஸோ எல்லாருமே வந்து பயங்கரமாக நடந்து ரெடியாக இருக்கிறாங்க. பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தயாராக இருக்கிறானுங்க. சுத்தா பறப்பானுங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ரெண்டு லைனாக நிப்பாட்டி விட்டுருக்கானுங்க. போட்டி ஆரம்பிக்கும் போது தான் மீதி என்னன்னு தெரியும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சைக்கிள் ரேஸ் வந்து ஆரம்பம் வச்சுட்டாங்க. பசங்களாம் தீயா வரானுங்கப்பா. கையில பிடிச்சது போக பயங்கர ஸ்பீடா பயங்கரமா வந்துட்டு இருக்கானுங்க. முகேஷ் தம்பி வந்து பாத்தீங்கன்னா செம்ம ஸ்பீடா பயங்கரமா வந்துட்டு இருக்காரு. ஸோ இதே வேகத்தோட வாங்க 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 வாங்க. எல்லாரையும் பின்னுக்கு தள்ளிட்டு தம்பி தான் பாத்தீங்கன்னா முதல்ல வந்துகிட்டு இருக்கான். அடுத்தடுத்து அடுத்தடுத்து பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர வேகத்தோட அவனை துரத்தி வந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல யூட்டன் அடிச்சுட்டு எல்லாருமே பாத்தீங்கன்னா திரும்ப விரட்டி போயிட்டு இருக்கானுங்க. பசங்க எல்லாம் பயங்கர வேகமா போறானுங்க. வாடா தம்பி, வாடா தம்பி, வாடா தம்பி, வாடா தம்பி, வாடா தம்பி, வாடா தம்பி, வாடா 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 வாடா, வந்துரு வந்துரு வந்துரு, கமாண்டர் தம்பி, வாடா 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 வாடா. பசங்க பாத்தீங்கன்னா அப்படியே வேகமா வந்துகிட்டு இருக்காங்க. வாடா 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 வாடா, அழுத்துறா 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 அழுத்துறா. முடி முடி, கொஞ்சம் தான் கொஞ்சம் தான் கொஞ்சம் தான். ஓடு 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 ஓடு. பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பசங்க அவனுக்கு அடுத்து வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பசங்க வந்துட்டு இருக்காங்க. வேகமா வரானுங்க. கிட்டத்தட்ட இடிச்சு தள்ளுற அளவுக்கு வரானுங்க. முகேஷ் வந்து வின் பண்ணிட்டாரு.
கார்த்தி, மூன்றாவதாக பிரதீப். முகிலேஷ், கார்த்தி, பிரதீப். சைக்கிள் cycle speed race
ஸோ அடுத்த போட்டியும் பாத்தீங்க அப்படின்னா ஸ்பீட் சைக்கிள் ரேஸ் தான். இந்த race பாத்தீங்கன்னா ஆறுல இருந்து பத்து வகுப்புக்குள்ள இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நடத்துறாங்க.
இரண்டாவது சுற்று.
ஸோ இது வந்து ரெண்டாவது சுற்று நடக்க போகுது. இன்னும் கொஞ்சம் ஆரம்பிக்க போகுது. ஸோ வந்து பசங்கெல்லாம் வந்து ரெடியா இருக்காங்க. ஸோ ரெடின்னு சொன்ன உடனே பறந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல எட்டு பேர் தான் கிளம்பிட்டாங்க.
போட்டி ஆரம்பிச்சுட்டு பசங்க வந்து பயங்கர ஸ்பீடா வந்துகிட்டு இருக்கானுங்க. எட்டு பேர் வந்து பயங்கர வேகமா வந்துட்டு இருக்கானுங்க. ஓடு வாங்கடா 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 தம்பி, வாங்கடா தம்பி, வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க தம்பி. பசங்க பயங்கர ஸ்பீடா வந்துட்டு இருக்காங்க வந்துட்டு இருக்காங்க வந்துட்டு இருக்காங்க கிட்ட வந்துட்டு இருக்காங்க. வாடா தம்பி வாடா தம்பி வாடா தம்பி வாடா தம்பி வாடா தம்பி வாடா தம்பி, கமான் கமான் கமான். வழியில பாத்தீங்க அப்படின்னா நாய் வேற நிக்குது. பசங்க பயப்படுறாங்க. சூப்பரா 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 வாடா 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 வாடா. அடுத்தடுத்து பசங்க வந்து பயங்கர ஸ்பீடா வந்துகிட்டு இருக்கானுங்க. பசங்க பயங்கர இதா வந்துட்டு இருக்கானுங்க. வாடா வாடா தம்பி வாடா தம்பி வாடா தம்பி வாடா தம்பி. தம்பி தான் வந்து முதல்ல வந்துட்டு இருக்கான். மத்தவங்க தள்ளி தான் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த போடி வந்து எட்டு பேர் வந்துகிட்டு இருக்காங்க. முதல்ல இருக்கான். இந்த ரெண்டே பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ ஆமா ஆமா. பசங்கெல்லாம் பாவம் கொஞ்சம் எனர்ஜி எல்லாம் விட்டானுங்க போல. ஒரே ஒருத்தன் தான் வந்து தம் கட்டி பிடிச்சி வந்துகிட்டு இருக்கான். மத்தவங்க ரொம்ப பின்னாடி தான் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த தம்பி தான் ஜெயிப்பான்னு நினைக்கிறேன். ஐயோ, இங்க ஒரு யூட்டன் வேற இருக்குதுங்க. யூட்டன் வேற தாண்டி எல்லாம் போகணும் போல. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா யூட்டன் வேற அடிச்சுட்டு திரும்ப ஸ்டார்டிங் பாயிண்ட்ல வந்தா ரேஸ முடிக்கணும். அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து எல்லாரும் வந்து திரும்ப ரெண்டு கிலோமீட்டர் ஓட்டாங்க சைக்கிள். இப்போ வந்து தம்பி தான் வந்து முதல்ல வந்துகிட்டு இருக்கான். மத்தவங்களாம் அடுத்தடுத்து பின்னாடி வந்துகிட்டு இருக்காங்க. வாங்கடா தம்பி வாங்கடா வாங்கடா வாங்கடா. ஆ
செகண்ட் கல்யாணம் மூணாவது கார்த்தி.
இவங்கெல்லாம் ஆர்கனைசிங் டீம் நினைக்கிறேன். இவங்கெல்லாம் வந்து போட்டியெல்லாம் வந்து இது பண்றாங்க. பைக்ல போகும்போது வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் டீம் வந்து கொடுத்துட்டு போறாங்க, யார் வரா யார் போறான்னு. போடு. அடுத்த மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ஸ்பீட்ல வந்துகிட்டு இருக்காங்க. பயங்கரமான இது வந்துகிட்டு இருக்குது.
நீ பள்ளிய போ, ஏட்டி, பள்ளிய போ, ஏட்டி. உன்னை பிடிக்க மாட்டாங்க, நீ பள்ளிய போடா.
தம்பி தான் பாத்தீங்கன்னா முதல்ல போயிட்டு இருக்கான். தம்பி தொடர்றதுக்கே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் நூறு மீட்டர் கேப்ல தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டாவது வரப்போறது யாரு, மூணாவது வரப்போறது யாருன்னு இனிமே போட்டி.
கிட்டத்தட்ட வந்துட்டாங்க, கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது எண்டிங் லைனுக்கு. ஓ, செகண்ட் இயர் தேர்ட் இயர் பயங்கரமான போட்டி போயிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, ரெண்டு பசங்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ஸ்பீட்ல வந்துட்டு இருக்கானுங்க. ஒருத்தர் ஒருத்தர் முட்டி வேற பாக்குறானுங்க. சோ யார் ஜெயிப்பா என்ன ஜெயிப்பான்னு தெரியல. ஃபர்ஸ்டா போன தம்பி வேற கொடுத்துட்டாப்ல. செகண்ட் இயர் தேர்ட் இயர் தான் பயங்கரமான போட்டியா இருக்குது. பசங்க பயங்கர ஸ்பீடா வந்துட்டு இருக்காங்க. விட்டுறாரு தம்பி, விட்டுறாரு தம்பி, விட்டுறாரு தம்பி, விட்டுறாரு தம்பி, விட்டுறாரா, விட்டுறா, விட்டுறாரா. கார்த்தியா கல்யாணம், கார்த்தியா ஹரியா.
ஆதியா அனிதா இரண்டாவது, முதலாவதாக கணேஷ், இரண்டாவதாக கார்த்தி, மூன்றாவதாக பிரதீப்.
ஓகே.